நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. நம்ம போன வீடியோவில் நான் ஒரு பாசிப்பருப்பு மாவை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் அல்வா பண்ணியும் காமிச்சிருந்தேன். அந்த மாவை வச்சு ஒரு கூட்டும் ஒரு சாம்பாரும் பருப்பு இல்லாமல் இந்த மாவை மட்டும் வச்சு நம்ம பண்ணுற மாதிரி இன்னைக்கு காமிக்கலாம் அப்படின்னு. இதை பார்க்காத, அதாவது இந்த போன வீடியோ அந்த அல்வாவை பார்க்காத நேயர்களுக்கு அந்த பாசிப்பருப்பு மாவை எப்படி தயார் பண்ணுறதுன்னு ஒரு தடவை சொல்லிடுறேன். பாசிப்பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் சின்ன குடும்பமாக இருந்தால் ரெண்டு கப் எடுத்துக்கலாம், பெரிய குடும்பமாக இருந்தால் நாலு கப் எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு ஒரு கடாயை காய வச்சு நிதானமான தீயில கைவிடாமல் வறுக்கணும். அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்ததுன்னா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு போக வர போக வர நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஒன்று செவந்து ஒன்று கருத்து ஒன்று வறுபடாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி நல்லா வறுபடணும். வறுபட்டதுக்கு அப்புறம் மிஷினில் கொண்டு நல்லா ஆற வச்சுட்டு மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைக்க விடணும். அந்த அரைக்க கொடுக்குற போது நம்ம எப்பவும் ஒரு ஒரு இதுலேயும் இந்த மாதிரி பண்ணும்போது நான் அரைக்க கொடுக்குற விஷயத்தை பற்றி பேசும்போது சொல்கிற விஷயம், நீங்கள் வந்து மிஷினில் கொடுக்கும்போது ஒரு கப்பு அரிசியை ஒன்று ரவையாவோ இல்லை மாவாவோ முதல்ல உடச்சி மிஷினை க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாவை இந்த பருப்பை கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் சலிக்கெல்லாம் வேண்டாம், ஆற வச்சு மட்டும் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் குறிப்பாக மிஷினில் கொடுக்குற போது நான் சொன்ன இந்த பாயிண்ட்டை கவனமாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே இது பாருங்க இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன்னு போன வீடியோலையும் காமிச்சேன், இதுலேயும் சொல்கிறேன். இது இருக்கு. இந்த மாவை வச்சு நான் அல்வா பண்ணி காமிச்சேன். இதே மாவை வச்சு நம்ம மாவு உருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாலாடு, அதுவும் பண்ணலாம். ஒரு காரமாக பண்ணணும்னு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் சாம்பாருக்கு ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். சும்மா கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் எலுமிச்சை பழம் புழிஞ்சு பண்ணலான்னு, புளி ஊற்ற போகிறதில்ல. அடுத்தது பாசி பாசி பருப்பு மாவை வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சவு சவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, இதுதான். இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடணும். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை ஆன் பண்ணி விட்டுருவோம். இதில் வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு தண்ணி கூட இருந்தாலும் இப்படி தான் மாவு நம்ம சேர்ப்போம் கொஞ்சம், அவ்வளோதான். முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதோட கூட உப்பு, இது தகுந்த மாதிரி உப்பை போட்டுக்குவோம். கொஞ்சம் ஸ்பூனில் போடுறவங்க போட்டுக்கோங்க, எனக்கு டக்குன்னு கையில் தான் வரும், அதனால எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போ இந்த அடுப்பை ஆன் பண்ணிடுறேன். குக்கரை மூடி வெயிட் போட்டு வச்சிருவோம். இந்த துவாரம் அடப்படாமல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வெயிட்டை உடனே போடுங்க, அல்லது வெயிட் பண்ணுங்க, அந்த ஆவி மேலே வந்ததுக்கப்புறம் போடுங்க. இப்போ சின்ன குக்கரில் வந்து வச்சதுனால ரெண்டு விசில் உடனே வந்துருச்சு. ப்ரெஷரும் மெதுவாக அடங்கிருச்சு. நான் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாம்பார் தாளிக்கிறேன்.
பாருங்க, காய் வந்து ரெடியா இருக்கு. இப்போ இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அதனால ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு கொதிக்க விடலாம். அது கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் இந்த மாவை நம்ம கரைச்சிக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கங்க, ஏன்னா ஊற்றுன உடனே கட்டி கட்டி ஆகிடும். அதனால கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதை நல்லா கரைச்சிட்டேன், அவ்வளோதான். இப்போ இதில் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுடலாம். துருவின தேங்காய் பூ அதையும் போட்டுடுறேன். இப்போ இதையும் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் இதையும் ஊற்றிடலாம். ஊற்றின உடனே கிளறிடுங்க. நல்லா கெட்டியாயிருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பால் இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி அதில் ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சு கொட்டணும். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றணும். முதல்ல ஒரு கப்பு ஊற்றிருந்தோம்ல, ஒரு முக்கால் கப்பு ஊற்றிருந்தேன். இப்போ ஒரு அரை கப்பு ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். பக்கத்தில் கட்டட வேலை நடக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அது டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டே தெரியுறாங்க. அதனால இது ஆயிடுச்சு. இப்போ இது கொதிச்சிருச்சு பாருங்க. ஒரு கொதி விட்டா போதும். ஏன்னா பாசிப்பருப்பு ஊற்றிருக்கோம் இல்லையா, அது வறுத்தது, அதனால கொதிக்கணும் அவசியம் இல்லை. அது ஒரு கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். நீ இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். இப்போ இந்த பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக நெய், ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அவ்வளோதான். இது கொஞ்சம் காஞ்சதும் நம்ம தாளிச்சு கொட்டணும். பொதுவாக வந்து இதுக்கு கடுகு உளுந்து அந்த மாதிரி தாளிப்பாங்க. பட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து உளுந்தும் சீரகமும். இதை வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்து. இந்த உளுந்தை முதல்ல போட்டுடலாம். உளுந்து லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது சீரகத்தை போடலாம். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த உளுந்தும் சீரகம் மட்டும். இது வந்து பெரும்பாலும் செட்டிநாடு வீடுகள்ல இந்த உளுந்தும் சீரகம் தான் கூட்டுக்கு தாளிப்பாங்க. கருவேப்பிலையை அரைச்சி வச்சிருக்கேன். இதை கூட்டு மேலே அப்படியே வச்சிடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த கருவேப்பிலை மேலே இதை ஊற்றிடுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான். இப்போ கூட்டு ரெடி. கூட்டு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கூட்டு வந்து பார்த்தா உங்களுக்கு திக்காக இருக்கும். யூஸ்வலாக நம்ம கூட்டு பண்ணும்போதே கொஞ்சம் தர தரப்போட பண்ணுவோம். நேரம் ஆக ஆக அது இருக்கும். அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். நீங்கள் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கணும். இப்போ இந்த கூட்டு ரெடி ஆயாச்சு. நெய்யில் தாளித்து கொட்டலாம் அல்லது தேங்காய் எண்ணெய், இது ரெண்டும் இந்த மாதிரி இந்த கூட்டு தாளித்து கொட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கூட்டை பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இனி அடுத்து நான் வந்து சாம்பார். இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு தாங்க நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது. அதுதான் இது இது இப்போ பண்ணுறது நம்ம. இந்த ச சாம்பாரை வந்து டக்குன்னு நினச்ச மாத்திரத்தில் இந்த பொடி இருந்ததுன்னா நீங்கள் உடனே பண்ணிடலாம். இட்லிக்கோ தோசைக்கோ, அதுவும் குறிப்பாக சாஃப்டாக ஊற்றுற தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுதான். ஸோ இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் நான் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக தான் பண்ண போகிறோம். இது என்னென்னா, இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம், மண்பானை. இந்த மண்பானையில் வந்து மலேசியாவிலேருந்து எனக்கு தமயந்தி அண்ணின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இது அடுப்பில் வைக்கவே பயமாக இருந்தது. ஃப்ளேம் எல்லாம் நல்லா நார்மலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தான். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப சௌரியமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே தூக்கி டேபிளில் வைக்கிறதும் நமக்கு சௌரியமாக இருக்கும். என்ன கொஞ்சம் இதை ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அதில் தான் இன்றைக்கி தா தாளித்து காட்டலாம் அப்படின்னு. அந்த எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கடுகு போடலாம். பட் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயணும். நான் கடுகு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் மற்றதை சேர்ப்பேன். கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இதில் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறதுக்காக. நான் ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உரிச்சு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். மூணே மூணு பச்சை மிளகா, காரம் பச்சை மிளகா அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மா ஏற்றிக்கலாம். பச்சை மிளகாயும் இதையும் சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது வதங்கும் பொழுது பெருங்காயம் ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை பெருங்காயம் இது போதும். ஏன்னா கொஞ்சமாக தானே வைக்கிறேன், அது நல்லா ஸ்ட்ராங் பெருங்காயம் வேறு. அப்புறம் மஞ்சள் தூள். நான் மஞ்சள் தூளை இப்போ இதில் சேர்க்கறதுல, ஏன்னா ஒரு கருகுன மாதிரி வாசனை வந்துடும்னு தக்காளியோடு போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக இருக்கிறதுனால சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் சாம்பாருக்கு ஒரு வாசனை கொடுக்கும். அதனால ஓரளவு சீக்கிரம் நல்லா வதங்கிடணும். வதங்குறதுக்கு வரைக்கும் வதக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா. இந்த கரண்டியோட இப்போ இது வதங்கியாச்சு. நான் தக்காளி சேர்த்துக்கிறேன்.
முருங்கைக்காய் சேர்க்கறதா இருந்தால் குக்கரில் ஒரு விசில் விட்டு லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்போதான் அது நல்லா இருக்கும். இப்போ இதில் இந்த சாம்பாருக்கு தகுந்த உப்பை சேர்த்துடலாம், அவ்வளோதான். இந்த தக்காளி நல்லா கரையணும். இப்போ இந்த தக்காளி கரையட்டும். தக்காளி கரையிறதுக்கு கரைஞ்சிட்டு இருக்கும்போது இதுக்கு நல்ல ஹீப்டாக அதாவது ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கொஞ்சம் தலை தட்டி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது சாம்பார் வந்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதை பொறுத்து பருப்பையும் சேர்த்துக்கலாம், இந்த மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா கரைச்சிடணும், கட்டி இல்லாமல். இதில் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். இதில் நல்ல ஒரு ஒன்றையிலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டுட்டோம். இப்போ இது கொதிக்கும் பொழுது கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு சாம்பார் பொடி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை கம்மி பண்ணிட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த அந்த காரம் டேஸ்ட்டு அதெல்லாம் வரும். பட் நான் லாஸ்ட்டில் வந்து இந்த வறுத்து அரைச்ச பொடின்னு சொல்றது மேல் பொடின்னு சொல்லி போ பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். அந்த மேல் பொடி தான் இன்றைக்கி இதை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து இதோட சேர்த்துருவேன். இதை வந்து இந்த பாசிப்பருப்பு மாவோட கொஞ்சமாக தானே வைக்கிறோம். ஸோ ஒரே ஒரு டீஸ்பூன் தான் இதில் சேர்த்துருக்கேன். இதை கரைச்சிட்டு லாஸ்ட்டில் ஊற்றும் போது அந்த கலரும் மாறும், அந்த ஃப்ளேவரும் நல்லா மாறிடும், நல்லா இருக்கும். இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூணு நிமிஷமாக கொதிக்க விட்டுட்டு இருக்கேன். இப்போ வர தக்காளிலாம் வந்து உங்களுக்கு அப்படிதான் கொதிச்சு அப்படியே சாஃப்டாயெல்லாம் ஆகுது இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கிருச்சு, ஓரளவுக்கு கொதிச்சு அது வெந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா கலவை, அதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கூட்டுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டக்குன்னு திக்காயிடும். அதனால இதை கூட்டி க கதை கலந்துக்கிட்டுக்கிட்டே அதுக்கப்புறம் ஊற்றுங்க. பத்தலைன்னா நம்ம திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் அதில். ஏன்னா சாம்பார் ரொம்ப திக்காக இருந்தாலும் கஷ்டம். இன்னொன்று என்னன்னா அது நேரம் ஆக ஆக இன்னும் திக்காகும்.
இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் போட்டுருங்க லாஸ்ட்டில். ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு கொதி. இப்போ அது கொதிச்சு ஆஃப் பண்ண உடனே நம்ம அதில் எலுமிச்சை பழம், ஏன்னா புளிப்புக்கு நான் புளியெல்லாம் சேர்க்கலை இன்னைக்கு. புளி சேர்க்கறதா இருந்தால் எந்த ஸ்டேஜில் சேர்க்கணும்னா வதக்கி நம்ம விடுறோம் இல்லையா, அப்போ அந்த சாம்பார் பொடியும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு புளியை ஊற்றி கொதிக்க விட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த பருப்பை கரைச்சி ஊற்றிடலாம், இந்த பருப்பு மாவை. அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்க. ஒரு ஒரு கொதி இந்த மாதிரி வந்தால் போதும் உங்களுக்கு. அப்படியே ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் கிடையாது. தளதளன்னு ஒரு கொதி. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு குட்டி எலுமிச்சம்பழம், அதனால ஒரு ஃபுல் பழம் புளினேன். எலுமிச்சம்பழம் பெருசாக இருந்தால் ஒரு மூடி போதும். இல்லை உங்களோட புளிப்பு டேஸ்ட்டை பொறுத்து ஊற்றிக்குங்க, அவ்வளோதான். இது மண்பானையை கண்டு பாருங்கள், அது இன்னும் கொஞ்சம் கொதிச்சுட்டு தான் இருக்குது. இனிமேல் தான் ஆஃப் ஆகும். இதுக்கு இடையில நான் எந்த இது சாம்பார் வச்சாலும் லாஸ்ட்டில் அதுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றுவேன் கட்டாயம். அப்போ அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நெய் ஊற்றுவேன் நான். அது குறிப்பாக டிஃபன் வைக்கிற சாம்பார் கட்டாயம் பண்ணுவேன். அதனால் அது நல்லா இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா அது இது பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பார் ரெடி. இனிமேல் வந்து நான் இட்லி தோசை சப்பாத்தி சாரி இட்லி தோசை அதோட கூட பூரிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு இல்லை பூரிக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை பூரி சாப்பிடலாம், இடியாப்பம், இது எல்லாத்துக்குமே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக இது பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருவோம் நம்ம. இப்போ ஒரு பாசி பருப்பு மாவை வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஸ்வீட் பண்ணிட்டோம். அடுத்தது இதில் சாம்பார் பண்ணி காமிச்சிருக்கேன், அதோட கூட கூட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இது ஈஸியாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வர வீடியோக்களில் நான் போட்டு காமிக்கிறேன், என்னென்னு செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணலாம். இப்போ ஸ்கூல் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து அந்த ஸ்கூல்லாம் திறந்துட்டு ஆஃபீஸ் ஸ்கூலுக்குலாம் பேக் பண்ணுற போது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் இல்லையா, அந்த நேரங்களில் இது ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். லீவு நாளில் நம்ம வந்து வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்வீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.